வெற்றி வாய்ப்பு இழந்திருக்கின்றது. அதோடு வருகின்ற உள்ளாட்சி தேர்தல் 2026 நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல் குறித்து ஒவ்வொரு பாராளுமன்றமாக நாங்கள் எங்களுடைய பாராளுமன்றத்தில் இருக்கின்ற அந்த 6 சட்டமன்றத்தில் இருக்கின்ற நிர்வாகிகளை அழைத்து கருத்துக்களை கேட்டு ஆக்கப்பூர்வமான பணிகளை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம்.
சார், வரக்கூடிய தேர்தலில் பாஜக கூட மீண்டும் கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு
கூட்டணி கிடையாது.
சார்? கடலூர்ல அதிமுக நிர்வாகி பத்மநாபன் என்பவர்
அதான் இப்போ நான் சொன்னேன், நவநீதன் நினைக்கிறேன், பத்மநாதனில் நவநீதன் சொல்கிறாங்க. என்கிட்ட முழுமையாக தெரியல, வரும்போது தான் நான் கேட்டேன். நான் ஏற்கனவே சொன்னேன், அவர் இருசக்கர வாகனத்தில் அவர் கடலூரில் ஒரு வார்டில் அவைத்தலைவராக இருக்காருன்னு எனக்கு கிடைச்ச தகவல் வருகின்ற பொழுது அவர் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அவர் வழிமறித்து வெட்டி கொல்லப்பட்டதாக செய்திகள். அது இன்னும் முழுமையாக கிடைக்கல. அங்கிருந்து நான் வரும்போது அந்த சேகரித்தேன். தான் தமிழ்நாட்டில் அரசியல்வாதிக்கும் பாதுகாப்பு இல்லை, பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. தினந்தோறும் கொலை நடக்காத நாளே இல்லை. இன்னைக்கு தமிழகம் ஒரு கொலை மாநிலமாக காட்சியளிக்கின்றது இந்த திராவிட மாடல் ஆட்சியில்.
சார், மத்திய பட்ஜெட்ல வந்து எந்த நிதியுமே ஒதுக்கல. தூத்துக்குடி வந்து வெள்ளத்துல பாதிக்கப்பட்டு எந்த வெள்ளத்துக்கு எந்த நிவாரணமும் கொடுக்கல.
அது தெளிவாக நான் அறிக்கை விட்டேனே, ஊடகத்திலே வந்தது, பத்திரிகையிலே வந்திருக்குது.
இல்ல, அது வந்து அங்க காங்கிரஸ் இருக்கும்போது
நாங்கள் கண்டித்து கண்டித்து தெளிவான அறிக்கை விட்டுருக்கிறோம். ஆனால் ஏற்கனவே 13 ஆண்டு காலம் மத்தியிலே திமுக மத்திய அமைச்சரவையிலே அங்கம் வைத்தது. அப்பொழுது எவ்வளவு நிதியை பெற்றாங்க? எந்த மத்தியிலே எந்த அரசாங்கம் இருந்தாலும் நாம் கேட்ட நிதியை கொடுத்தது கிடையாது. இன்றைக்கு அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருக்கிறது. இவர்கள் மீது இருக்கின்ற மக்கள், இவர்கள் மீது மக்கள் இருக்கின்ற கோபத்தை மறைப்பதற்காக இன்றைக்கு பத்திரிகையில ஊடகத்திலையும் இன்றைக்கு பல்வேறு குற்றச்சாட்டை மத்தியில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவர்கள் மீது இருக்கின்ற குற்றச்சாட்டு நிறைய இருக்குது. அதை அவர்கள் செய்து முடிச்சாங்க. அந்த குற்றச்சாட்டிலிருந்து ஏதாவது நடவடிக்கை எடுத்து மக்களுக்கு திருப்திகரமாக ஏதாவது செய்தாங்கன்னா இல்லை. இன்னைக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை பற்றி பேசிட்டு இருக்கார் திரு ஸ்டாலின். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் விவசாயிகளுக்கு பயனளிக்கக்கூடிய அற்புதமான திட்டம் சேலம் மாவட்டம் தலைவாசல் கூட்டு ரோட்டில் 1000 கோடியில் பிரம்மாண்டமான கால்நடை பூங்கா நான் கட்டி முடிச்சிருக்கிறோம். கட்டி முடிக்கப்பட்டு 3 ஆண்டு காலம் ஆகுது, இன்னும் திறக்காத பூட்டி வச்சிருக்கிறாங்க. 1000 கோடியில் கட்டப்பட்டது முழுக்க முழுக்க மாநில நிதி. அந்த ரிப்பனை கட் பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
கட்டப்படாத எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு குரல் கொடுத்துட்டு இருக்காரு. கட்டி முடிக்கப்பட்ட பிரம்மாண்டமான கால்நடை பூங்கா, ஆசியாவிலேயே மிகப்பெரிய கால்நடை பூங்கா. இவ்வளவு பெரிய கால்நடை பூங்கா கிடையாது. 1050 ஏக்கர்ல கட்டியிருக்கிறோம். அந்த திட்டத்தை துவக்கி வச்சிருந்தா அங்க இருக்கிற அந்த கால்நடை மருத்துவக் கல்லூரி படிக்கின்ற மாணவர்கள் ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருப்பாங்க. அந்த ஆராய்ச்சியின் மூலமாக விவசாயிகள் பயன்பட்டிருப்பாங்க. அதையெல்லாம் இந்த அரசு செயல்படுத்த மனமில்லை என்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசுல கொண்டு வந்த திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக அந்த திட்டத்தை முடக்கி வச்சிருக்கிறாங்க. ஆனா எய்ம்ஸ் மருத்துவமனை எப்ப பார்த்தாலும் பேசிட்டு இருக்காரு, ஒரு செங்கலை தூக்கிட்டு இருக்காரு. பல லட்சம் செங்கல்ல கட்டி பிடிக்கப்பட்ட அந்த கால்நடை பூங்காவை திறக்க வக்கில்லாத அரசாங்கம் தான் இந்த திமுக அரசாங்கம். பால் பண்ணைக்கு செல்கின்ற பொழுது ஒரு பசு 60 லிட்டர் பால் கொடுக்குது. அப்படிப்பட்ட பசுக்களை ஆராய்ச்சி மூலமாக அதை உருவாக்கி நம்முடைய விவசாயிகளுக்கு கொடுக்கலான்னு தான் அந்த திட்டத்துடைய நோக்கம். ஏன்னா அப்படிப்பட்ட கலப்பின பசுகளை உருவாக்கின்ற பொழுது அந்த பசு நம்முடைய தமிழ்நாட்டுடைய சீதோஷ நிலைக்கு தக்கவாறு அந்த பசுவை ஆராய்ச்சியின் மூலமாக உருவாக்க வேண்டும். அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அதே மாதிரி ஆடுகள், அது மாதிரி கோழி, அது மாதிரி பன்றி, மீன், இதெல்லாம் இந்த ஆராய்ச்சி நிலையத்தில் வருது. மிகப்பெரிய கால்நடை பூங்கா. நீங்களாம் ஊடக நண்பர்கள் போய் அதை பிடிச்சி காட்டுங்க. நீங்க தான் எங்களை காட்ட மாட்டேங்கிறீங்க. திமுக தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. யாரும் வருத்தப்படக்கூடாது. நான் ஏன்னு சொன்னா உண்மை நிலையை மக்களுக்கு எடுத்து காட்டுங்க. இன்னைக்கு 1000 கோடியில் கட்டப்பட்ட கட்டடம் பாலடைஞ்சு கிடக்குது. எவ்வளவு பெரிய விஷயம். நீ அந்த போய் கால்நடை பூங்கால உள்ள போய் பார்த்துட்டு வாங்க சார்.
சார், சிவகங்கையில திமுக கவுன்சிலர் வந்து இந்த செக்ரட்டரி சேர தூக்கி நேற்று அடிச்ச சம்பவம்.
ஆமா, சிவகங்கையில் அது ஒண்ணுதான். நீங்க சொன்ன மாதிரி யூனியன்ல பாருங்க,
கணவர் கணவர்.
படத்தை பாருங்க. இந்த படத்துல சிவகங்கை ஊராட்சி ஒன்றியத்தில், சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஊராட்சி ஒன்றியத்தில் ஒரு பெண் அதிகாரி அமர்ந்திருக்கிறாங்க. வேண்டுமென்றே திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அந்த தொழிற்சங்கத்தினுடைய பொறுப்பில் இருக்கின்ற ஒருவர் அவர் ஏதோ கேட்குறாரு, சட்டத்துக்கு புறமாக கேட்குறாரு. அதை செய்ய மறுக்கின்ற பொழுது சேரை தூக்கி அடிக்கிற காட்சியை ஊடகத்தில் பார்க்குறோம். வலைதளங்கள் வந்திருக்குது. அது எப்படி அரசு ஊழியர்களுக்கு பாதுகாப்பு இல்லை இந்த ஆட்சியில்? ஒரு மோசமான ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. மிகுந்த கவலை அளிக்கிறது. ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் தான் இனியாவது உண்மை செய்தி வெளியிடுங்க. ஏன் பயப்படுறீங்கன்னு எனக்கு தெரியல. நடுநிலையோடு செயல்படுங்க. எங்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு நாங்கள் கேட்கவே இல்லை. நாட்டில் நடைபெறுகின்ற நிகழ்வுகளை மக்களுக்கு தெரிவிங்க. நிறைய ஊடகம் கொடுக்குறீங்க, இல்லைன்னு சொல்லு. அதெல்லாம் பார்த்து உங்களை போல இருக்க ஊடகத்துல தான் நான் எடுத்து நாங்கள் பேசணும். அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம். நன்றி.
வெற்றி வாய்ப்பு இழந்திருக்கின்றது. அதோடு வருகின்ற உள்ளாட்சி தேர்தல் 2026 நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல் குறித்து ஒவ்வொரு பாராளுமன்றமாக நாங்கள் எங்களுடைய பாராளுமன்றத்தில் இருக்கின்ற அந்த 6 சட்டமன்றத்தில் இருக்கின்ற நிர்வாகிகளை அழைத்து கருத்துக்களை கேட்டு ஆக்கப்பூர்வமான பணிகளை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம்.
சார், வரக்கூடிய தேர்தலில் பாஜக கூட மீண்டும் கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு
கூட்டணி கிடையாது.
சார்? கடலூர்ல அதிமுக நிர்வாகி பத்மநாபன் என்பவர்
அதான் இப்போ நான் சொன்னேன், நவநீதம் நினைக்கிறேன், பத்மநாதனில் நவநீதம்னு சொல்கிறாங்க என்கிட்ட. முழுமையாக தெரியல, வரும்போது தான் நான் கேட்டேன். நான் ஏற்கனவே சொன்னேன், அவர் இருசக்கர வாகனத்தில் அவர் கடலூரில் ஒரு வார்டில் அவைத்தலைவராக இருக்காருன்னு எனக்கு கிடைச்ச தகவல் வருகின்ற பொழுது, அவர் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அவர் வழிமறித்து வெட்டி கொல்லப்பட்டதாக செய்திகள். அது இன்னும் முழுமையாக கிடைக்கல. அங்கிருந்து நான் வரும்போது அந்த சேகரித்தேன். இதுதான் தமிழ்நாட்டில் அரசியல்வாதிக்கும் பாதுகாப்பு இல்லை, பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. தினந்தோறும் கொலை நடக்காத நாளே இல்லை. இன்னைக்கு தமிழகம் ஒரு கொலை மாநிலமாக காட்சியளிக்கின்றது இந்த திராவிட மாடல் ஆட்சி.
சார், மத்திய பட்ஜெட்ல வந்து எந்த நிதியுமே ஒதுக்கல. தூத்துக்குடி வந்து வெள்ளத்துல பாதிக்கப்பட்டுச்சு. எந்த வெள்ளத்துக்கு எந்த நிவாரணமும் வழங்கல.
அது தெளிவாக நான் அறிக்கை விட்டேனே, ஊடகத்திலே வந்தது, பத்திரிகையிலே வந்திருக்குது.
இல்ல, இது வந்து காங்கிரஸ் இருக்கும்போது
நாங்கள் கண்டித்து கண்டித்து தெளிவான அறிக்கை விட்டுருக்கிறோம். ஆனால் ஏற்கனவே 13 ஆண்டு காலம் மத்தியிலே திமுக மத்திய அமைச்சரவையிலே அங்கம் வைத்தது. அப்பொழுது எவ்வளவு நிதியை பெற்றாங்க? எந்த மத்தியிலே எந்த அரசாங்கம் இருந்தாலும் நாம கேட்ட நிதியை கொடுத்தது கிடையாது. இன்றைக்கு அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருக்கிறது. இவர்கள் மீது இருக்கின்ற மக்கள், இவர்கள் மீது மக்கள் இருக்கின்ற கோபத்தை மறைப்பதற்காக இன்றைக்கு பத்திரிகையில ஊடகத்திலையும் இன்றைக்கு பல்வேறு குற்றச்சாட்டை மத்தியில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவர்கள் மீது இருக்கின்ற குற்றச்சாட்டு நிறைய இருக்குது. அதை அவர்கள் செய்து முடிச்சாங்க. அந்த குற்றச்சாட்டிலிருந்து ஏதாவது நடவடிக்கை எடுத்து மக்களுக்கு திருப்திகரமாக ஏதாவது செய்தாங்கன்னா இல்லை. இன்னைக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை பற்றி பேசிட்டு இருக்கார் திரு ஸ்டாலின். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் விவசாயிகளுக்கு பயனளிக்கக்கூடிய அற்புதமான திட்டம் சேலம் மாவட்டம் தலைவாசல் கூட்டு ரோட்டில் 1000 கோடியில் பிரம்மாண்டமான கால்நடை பூங்கா நான் கட்டி முடிச்சிருக்கிறோம். கட்டி முடிக்கப்பட்டு 3 ஆண்டு காலம் ஆகுது, இன்னும் திறக்காத பூட்டி வச்சிருக்கிறாங்க. 1000 கோடியில் கட்டப்பட்டது முழுக்க முழுக்க மாநில நிதி. அந்த ரிப்பனை கட் பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? கட்டப்படாத எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு குரல் கொடுத்துட்டு இருக்காரு. கட்டி முடிக்கப்பட்ட பிரம்மாண்டமான கால்நடை பூங்கா, ஆசியாவிலேயே மிகப்பெரிய கால்நடை பூங்கா. இவ்வளவு பெரிய கால்நடை பூங்கா கிடையாது. 1050 ஏக்கர்ல கட்டியிருக்கிறோம். அந்த திட்டத்தை துவக்கி வச்சிருந்தா அங்க இருக்கிற அந்த கால்நடை மருத்துவக் கல்லூரி படிக்கின்ற மாணவர்கள் ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருப்பாங்க. அந்த ஆராய்ச்சியின் மூலமாக விவசாயிகள் பயன்பட்டிருப்பாங்க.
அதையெல்லாம் இந்த அரசு செயல்படுத்த மனமில்லை என்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசுல கொண்டு வந்த திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக அந்த திட்டத்தை முடக்கி வச்சிருக்கிறாங்க. ஆனா எய்ம்ஸ் மருத்துவமனை எப்ப பார்த்தாலும் பேசிட்டு இருக்காரு, ஒரு செங்கலை தூக்கிட்டு இருக்காரு. பல லட்சம் செங்கல்ல கட்டி பிடிக்கப்பட்ட அந்த காலடி பூங்காவை திறக்க வக்கில்லாத அரசாங்கம் தான் இந்த திமுக அரசாங்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.